சிவன் சேவடி போற்றி.
நன்னாள் விண்ணப்பம். போற்றியோம் நம சிவாய. இன்று தொல்காப்பியர் ஆண்டு ரெண்டாயிரத்தி எழுநூற்றி முப்பத்தி ஐந்து, திருவள்ளுவர் ஆண்டு ரெண்டாயிரத்தி ஐம்பத்தி ஐந்து, மெய்கண்டார் ஆண்டு எட்நூத்தி ஒன்று, ஆணி திங்கள் இருபத்தி ஏழாம் நாள், பொது ஆண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஜூலை பதினொன்று வியாழக்கிழமை, ஐந்தாம் வளர்பிறை காலை பத்தரை மணி வரை, பூரம் விண்மீன் மாலை இரண்டு மணி வரை, தொடர்ந்து உத்திரம். அருட்பணுவல். தெய்வ திருவள்ளுவநாயனார் அருளி செய்த உலக பொது தமிழ்மறையாகிய முப்பாலிலே இருந்து எழுநூத்தி தொண்ணூத்தி ஏழாவது திருக்குறள். ஊதியம் என்பது ஒருவர்க்கு பேதையார் கேண்மை உரிவிடல். ஆணித்திங்கள் இரட்டையருடிவ மிதுன வீடு திரு கானப்பேராம் காளையார் கோயில் மூன்றாம் திருமுறை. மானமாமடப்பிடி வன்கையால் அழகிட காணமார்கடகரி வழிபடும் காணப்பேர் ஊனமாமுடம்பினில் உருபினி கெட எண்ணில் ஞானமாமலர்கொடு நணுகுதல் நன்மையே. வியாழக்கிழமை திரு இரும்புளையாகிய ஆலங்குடி இரண்டாம் திருமுறை. தோடார் மலர்தூய்த் தொழுதொண்டர்கள் சொல்லீர் சேடார் குழற்செயிலையோடுடனாகி இடாயிரும்பூளை இடம் கொண்ட ஈசன் காடார்கடு வேடுவன் நாணகருத்தே. அமர்நீதி நாயனார், ராமதேவர், ஆண்டாள், அருணந்தி சிவம், குமாரதேவர் ஆகிய அருளாளர்களோடும் திருமணஞ்சேரி, கஞ்சனூர், நாளூர் ஆகிய திரு தலைச்சங்காடு ஆகிய தலங்களோடும் தொடர்புடைய கனை வடிவ பூரம் விண்மீன். அடிபுல்கப் பைங்கழல்கள் ஆர்ப்பப் பேர்ந்து ஓரணலேந்திக் கொடி பொல்கு மின்சாயல் உமையோர் பாகம் கூடி நீர் பொடி புல்கு நூல் மார்வர் புரிநூலாளர் தலைச்சங்கை கடிபுல்கு கோயிலே கோயிலாகக் கலந்தீரே.
சிவஞான போதம். அவனவள்ளது எனும் அவை மூவினமிகின் தொற்றிய திதியே ஒடுங்கி மலத்துளதாம் அந்தம் மாதி என்மனார் புலவர். ஆதீனப்பணுவல் வைராக்கிய சதகம் பதினேழு. அகலும் இவ்வுடல் மினின் விரைந்து எனின் விரைந்து அறந்தொழுது ஈதலது இங்கே சகலமும் செய்ய நினைகுதல் தனையினி தடப்புணல் இது என்றே பகலினால் விரிகானவை நெஞ்சமே கருதி நெல் பெயீராதி இகழினால் செய்ய நினைபவர் நினைவை ஒத்திடும் என விடுவாயே. கைலை குருமணி அவர்களுடைய பதிற்று பத்து அந்தாதி. ஆண்ட குரவர் வளருள்ளும் ஆதிசிவ பிரகாசனின்னும் துண்டாமணியைத் தில்லையினில் துடியை முழக்கி ஆடுகின்ற காண்டற்கரிய கடவுள் என கருதி போற்றி செந்தமிழ்ப்பா நீண்ட சதகம் ஆக அருள் நிமலா என்னை காப்பாயே என ஓதி துதித்து வணங்கி உவக்கின்றோம். திருச்சிற்றம்பலம். போற்றியோம் நம சிவாய.